ஹலோ வியூவர்ஸ், தமிழகத்தில் அடுத்த ஆண்டு 2026இல் நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளக்கூடிய வகையில் அரசியல் கட்சிகள் தீவிரமாக செயல்பட்டு வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக அதிமுகவில் கட்சி பணிகள் மேற்கொள்ள 82 மாவட்ட பொறுப்பாளர்களை அதிமுக பொதுச் செயலாளர்களும் அதேபோல் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி நியமித்திருந்தார். அதில் முன்னாள் அமைச்சர்களான பொன்னையன், தம்பிதுரை, செம்மலை, வளர்மதி, கோகுல இந்திரா, அதேபோல் வைகை செல்வன், செஞ்சி ராமச்சந்திரன் உள்ளிட்டவர்களினுடைய பெயர்கள் இடம்பெற்றிருந்தது. இத்தகைய பரபரப்பான அரசியல் சூழலில்தான் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி அமைத்து போட்டியிடும் என வந்து பார்த்திங்கன்னா அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. இந்த நிலையில அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்களுடனான ஆலோசனை கூட்டம் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தொடங்கியுள்ளது. இந்த கூட்டம் இன்றும் நாளையும் வந்து பார்த்திங்கன்னா 2 நாட்கள் நடைபெற உள்ளது. அதாவது 29/5/2025 இன்றைக்கும் 30/5/2025 நாளை தினம் வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கூட்டங்கள் நடைபெறும். இதில் பல்வேறு விஷயங்கள் குறித்து வந்து பார்த்திங்கன்னா ஆலோசிக்கப்பட உள்ளதாக வந்து தகவலும் வெளியாகிருக்கு. முன்னதாக ஒரு பூத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 பேரை நியமிக்க வேண்டும் என்று இந்த மாதிரிலாம் வந்து பார்த்திங்கன்னா அதிமுக தலைமை அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதில் 3 பேர் பெண்களாக இருக்க வேண்டும். அதிலும் குறிப்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா பாசறை சார்ந்த நிர்வாகிகளாக இருக்க வேண்டும். பூத் கமிட்டியை வலுப்படுத்துவது தொடர்பாக கடந்த ஜனவரி மாதம் பணிகள் தொடங்கி மார்ச் மாதத்திற்குள் முடிக்க வேண்டும் என வந்து பார்த்திங்கன்னா தலைமை கழகத்தினுடைய சார்பில் உத்தரவிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் முதற்கட்டமாக இன்று காலை புதுப்பேட்டை, மதுரை, தேனி, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், நெல்லை, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களுக்கான ஆலோசனை நடைபெற உள்ளது. மதியம் ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல் மற்றும் ஈரோடு ஆகிய மாவட்டங்களுக்கும் ஆலோசனை நடைபெற உள்ளது. தகவலை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் என்னங்கிறத நோட்டிஃபிகேஷனை போடுங்க. மேலும் இது போன்ற அரசியல் தகவலுடன் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.